எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனத்தை வாசிக்கலாம்.
பரிசுத்தரும்
பரிசுத்தரும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்தர். அவர் ஒருவரே பரிசுத்தர். அவர் ஒருவரே பரிசுத்தம் உள்ள தேவன். அவருடைய பரிசுத்தத்துக்கு நிகராக ஒன்றுமே கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்தர். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் பிழைத்திருக்கவும் முடியாது. அல்லேலூயா. நம்முடைய தேவன் பரிசுத்தர். அவர் பரலோக ராஜ்யத்தின் அதிபதி. அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். நீங்களும் நான் அவருடைய பிள்ளைகள். பரலோக ராஜ்யத்தின் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சகல ஆசீர்வாதத்தை ஐஸ்வர்யத்தையும் சம்பூர்ணமாக பெற்று சுதந்திரித்து வாழ வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள். ஆகையால் நீங்களும் பூமியில வாழும் பொழுது பரிசுத்தமாய் வாழுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தொடர்ந்து கீழே வாசிக்க.
குற்றமற்றவரும்
குற்றமற்றவரும், ஆண்டவரிடத்தில் ஒரு குற்றமும் இல்லை. இயேசு கிறிஸ்து ஒரு குற்றமும் செய்யாத தேவன். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த நாட்களில ஒரு குற்றமும் செய்யாத தேவகுமாரனாக வாழ்ந்தார். அல்லேலூயா. அவர் குற்றமற்றவர். அவரிடத்தில் குற்றம் இல்லை. அவரை குற்றம் சாட்டி கொலை செய்கிறதற்காக ஏராளமான யூதர்களும் பிரதான ஆசாரியர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் வேத பாரகர்களும் நியாய சாஸ்திரிகளும் மூப்பர்களும் கூட்டம் கூடினார்கள். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இயேசுவை குற்றப்படுத்தியும் பிலாத்துவும் ஏரோதும் கொடுத்த பாருங்கள் சாட்சி என்னவென்றால், இவரிடத்திலே நான் ஒரு குற்றமும் காணேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பிள்ளைகளாக வாழுகிற நீங்கள், கிறிஸ்துவின் ஜனங்களாக வாழுகிற நீங்கள் குற்றமற்றவர்களாக இருக்கணும். உங்களிடத்துல ஒரு குற்றமும் காணப்படக்கூடாது. நமக்கு விரோதமாக குற்றம் செய்கிற ஜனங்கள் ஏராளம் இருக்கிறார்கள். அவர்கள் செய்கிற குற்றத்தை அடக்க வேண்டும். அதற்கு நாம் தைரியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு ஆண்டவர் நமக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனையும் சிங்கத்துக்கு ஒத்த தைரியத்தை தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவர் குற்றமற்றவர். அவர் ஒரு குற்றமும் செய்யாதவர். குற்றம் இல்லாத இல்லாதவராக அவர் சிலுவையிலே மரித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் குற்றம் இல்லாத வாழ்ந்ததுனால மரணத்தை பரிகரித்து உயிரோடு எழும்பி பரிசுத்தம் உள்ள தேவனாக வாழுகிறார். அல்லேலூயா. அவரை விசாரித்த அத்தனை பேரும் இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்தார்கள், இவரிடத்தில் நான் ஒரு குற்றமும் காணேன் என்று சொல்லி. அப்படி குற்றமற்றவரை, குற்றம் இல்லாதிருந்தவரை சிலுவையிலே பாடுகளுக்கு உட்படுத்தி அவரை அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து ஆணி அறைந்து கொலை செய்தார்கள். நீங்களும் நானும் குற்றம் இல்லாமல் வாழ வேண்டும். நம்மிடத்தில் ஒரு குற்றமும் காணப்படக்கூடாது. நாம் குற்றம் செய்யாமல் வாழ்ந்தாலும் நம்மை குற்றப்படுத்தி நம்மை பகைத்து அழிக்க போராடுகிற பிசாசின் மக்கள் ஏராளம் இருக்கிறார்கள். அவர்களுடைய கிரியைகளை எல்லாம் நாம் அழித்து ஜெயம் பெற்று கிறிஸ்துவுக்குள் மகிமையாக வாழ இயேசு கிறிஸ்து என்கிற உயிர்த்தெழுந்த தேவன், முற்றிலும் ஜெயம் கொண்டு பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வாழுகிற தேவன் நமக்குள்ளும் ஒன்றரை கலந்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
ஆகையால் நாம் குற்றம் இல்லாமல் வாழும் பொழுது நமக்கு விரோதமாக எத்தனை நாவுகள் எழும்பி குற்றப்படுத்தினாலும் அது ஒன்றும் வாய்க்காதே போகும். கரங்கள் கண்போட அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நாம் குற்றம் இல்லாமல் வாழ வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். நீங்கள் குற்றமற்றவர்களாக இயேசு கிறிஸ்துவின் வருகையில அவருடைய வலது பாரிசத்துல நிற்கிறதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிருபை செய்வார். ஏனென்றால் அவர் உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி, அவருடைய ராஜ்யத்தின் மகிமையை சுதந்திரித்து வாழும்படி தெரிந்து கொண்டார், அழைத்தார், அவரோடு வாழுகிறதற்கு உதவி செய்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆக நாமும் குற்றமற்றவர்களாக வாழ கர்த்தர் கிருபை செய்வார். அடுத்து கீழே வாசிங்க.
மாசில்லாதவரும்
மாசில்லாதவர். அடுத்து மாசில்லாதவர். மாசில்லாத ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அவரிடத்துல மாசு கிடையாது, மாசே கிடையாது. அவர் பளிங்கின் ஒளியை பார்க்கிலும் ஒளியானவர். அவர் ஒளியை வஸ்திரமாக தரித்திருக்கிறவர். அல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் நீதியை வஸ்திரமாக தரிப்பித்து அவருடைய பரிசுத்த பந்தியிலே அவரோடு புசித்து அவரோடு மனமகிழ்ச்சியாக வாழ நமக்கு கிருபை செய்கிறவர். அவர் ஒளியாய் இருக்கிறார். அவரிடத்தில் எவ்வளவு இருள் கிடையாது. அவர் மாசில்லாதவராக இருக்கிறார். அவருடைய ஒளியாகிய வெளிச்சத்தை ஆண்டவர் நமக்குள்ளே வைத்திருக்கிறார். நம்மிடத்தில் மாசு இருக்கக்கூடாது, மாசு இருக்கக்கூடாது. நாம் ஆண்டவருக்குள்ளே ஒளிகளாக வெளிச்சமாக வாழ வேண்டும். ஆண்டவருடைய ஒளி நமக்குள் இருக்கிறது. அந்த ஒளியை நம்மிடத்திலிருந்து பிரகாசிக்க பண்ணுவார். ஆண்டவருடைய வெளிச்சமாக நம்ம இருக்கிறோம், நம்மையும் வெளிச்சமாக பயன்படுத்துவார். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி, இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம், அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட நாம், அவருடைய பரிசுத்த ஆவியினாலும் வேத வசனத்தினாலும் நிரப்பப்பட்டு இயேசு கிறிஸ்து என்கிற நாமம் தரிக்கப்பட்டு வாழுகிற நாம் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோம், மலையின் மேல் இருக்கிற பட்டணமாக இருக்கிறோம். நாம் மறைந்திருக்காதபடிக்கு எழும்பி செயல்படுகிறவர்களாக, எரிந்து பிரகாசிக்கிறவர்களாக வாழ ஆண்டவர் விரும்புகிறார். அவர் எரிந்து பிரகாசிக்கிறவராக வாழ்ந்தார். அவர் மலையின் மேலே ஏறி யோவானுக்கு, யாக்கோபுக்கு, பேதுருவுக்கு மறுரூபமாக காண்பித்த பொழுது அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவருடைய வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று. அப்படி அவர் பிரகாசித்து வாழ்ந்தார். நீங்களும் நானும் கூட அப்படிதான் பிரகாசித்து வாழ விரும்புகிறார். பிரகாசித்து வாழ வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து மாசில்லாதவர், நீங்களும் மாசில்லாதவர்களாக வாழ வேண்டும். அடுத்த கீழே வாசிங்க.
பாவிகளுக்கு விலகினவர்.
பாவிகளுக்கு விலகினவர் இயேசு கிறிஸ்து, பாவிகளுக்கு விலகினவர். அவர் பாவிகளுக்கு அருகாமையில போகவே மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவத்தை அவர் வெறுத்தார், ஆனா பாவிகளை நேசித்து ரட்சித்தார். அவருடைய இரத்தத்தினாலே பாவிகளை கழுவி சுத்திகரித்தார், பாவிகளை பாவத்திலிருந்து விடுவித்தார், பாவிகளுடைய பாவங்களை மன்னித்தார். ஆனால் அவர் பாவம் செய்யாதபடி பாவிகளுக்கு விலகினவராக இருந்தார். ஒரு முறை விபச்சாரத்திலே கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பிடித்து கொண்டு வந்து கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று குற்றப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு விபச்சார பாவம் செய்ய வேண்டுமானால் ஒரு ஸ்திரியும் வேணும், ஒரு புருஷனும் வேணும். ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்தால் தான் விபச்சாரம் செய்ய முடியும். அப்படிதான் விபச்சாரம் செய்த அந்த ஸ்திரீ. ஆனா விபச்சாரம் செய்த ஸ்திரியை மட்டும்தான் கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். அவளோடு விபச்சாரம் செய்த புருஷனை அவர்கள் விட்டுவிட்டார். இதுதான் அநீதியான சம்பவம். இன்றைக்கு உலகம் முழுவதிலும் நடக்கிற மாசான கிரியைகள், அசுத்தமான கிரியைகள் இதுதான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாவ கிரியைகள் இருந்தது இதுதான். ஜனங்கள் யாரும் நீதி செய்கிறது இல்லை, எல்லாரும் அநீதியா வாழுகிறார்கள். இங்கே பாருங்க, விபச்சாரம் செய்த ஸ்திரிய அநீதியாய் பிடித்து இயேசு கிறிஸ்துவிடத்தில் கொண்டு வந்து அவளை குற்றப்படுத்தி கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி நிற்கிறார்கள். நியாய பிரமாணத்தின்படி ஒரு ஸ்திரீ விபச்சாரம் செய்தாலும் சரி, ஒரு புருஷன் விபச்சாரம் செய்தாலும் சரி, அவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்கிறது நியாய பிரமாண சட்டம். அதன்படி அவர்கள் இந்த ஸ்திரியை கல்லெறிந்து கொல்ல வேண்டும், அதுதான் சட்டத்தின் நியமமும். ஆனால் அவளோடு விபச்சாரம் செய்த புருஷனையும் சேர்த்து கொண்டு வந்து கல்லெறிந்து கொல்ல வேண்டும். ஆனால் புருஷனை துரத்திவிட்டு அவனிடத்தில் இருந்து லஞ்சம் வாங்கி அவனை பாருங்கள் மன்னித்து அவனை மறைத்து ஒளித்து வைத்துவிட்டு ஸ்திரியை மட்டும் கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிறுத்தி குற்றப்படுத்தி கல்லறிகிறார்கள். கல்லறிய ஆயத்தமாக நிற்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Amen.
இயேசுவினிடத்தில் சொல்லுகிறார்கள், நியாயப்பிரமாணத்தின்படி இவளை நாங்கள் விபச்சார ஸ்திரியாக நாங்கள் கண்டு பிடித்து கொண்டு வந்து உம்மிடத்தில் நிறுத்தி இருக்கிறோம். மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தில இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்கிறார்கள். ஆண்டவர் விரலினாலே எழுதி கொண்டிருந்தவர் அவர் பாருங்கள் அவளை குற்றப்படுத்தி கல்லெறிய வேண்டும் என்று நின்றவர்களை நோக்கி பார்த்து, உங்களிலே பாவம் இல்லாதவர்கள் முதலாவது இவள் மேலே கல்லெறியுங்கள் என்று சொன்னார். ஒருவனும் அவள் மேலே கல்லெறிய முடியாதபடி விலகி போனார்கள். எடுத்துக்கொண்டு வந்த கல்லுகளை போட்டுவிட்டு விலகி போனார்கள். காரணம் என்ன? எல்லாரும் பாவம் செய்திருந்தார்கள், எல்லாரும் பாவிகளாக இருந்தார்கள். அவர் எழுதின எழுத்துக்கள் எல்லாம் அவர்கள் செய்த பாவங்களை சுட்டி காட்டினது. உடனே அவர்கள் விட்டுவிட்டு போய்விட்டார்கள். இந்த ஸ்திரீ மட்டும் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அழுது கொண்டிருந்தார். இயேசு கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது ஸ்திரியை மட்டும் கண்டார், வேற ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு கேட்டார், ஸ்திரியே, உன்மேல ஒருவனும் கல்லெறியவில்லையா என்று. அவள் இல்லை என்று சொன்னார். உடனே இயேசு சொன்னார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க போகிறதில்லை, நீ இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவளை மன்னித்தார். அவர் பாவத்திற்கெல்லாம் விலகுகிறவராக இருந்தார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்படியே தான் இந்த உலகத்தில பாவம் செய்கிற ஜனங்கள், அநீதியாக செயல்படுகிற ஜனங்கள் ஏராளம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள், நீதி உள்ள பிள்ளைகள், ஒளியின் பிள்ளைகள், ஒளியை வஸ்திரமாக தரித்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள். நாமும் பாவத்திற்கு விலகி போகிறவர்களாக, பாவம் இல்லாத பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
ஆனால் அதே நேரம் அநீதியை வெறுக்கணும், அநீதியை எதிர்க்கணும், பாவம் செய்கிற பாவிகளை எதிர்க்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
வேதம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவார்கள். நம்ம எல்கையில பிசாசு வரக்கூடாது. நமக்கு பிசாசுக்கு நமக்கு ஒன்றுமில்லை. அவனுடைய காரியங்கள் ஒன்று நம்மிடத்துல காணப்படக்கூடாது. நாம் பிசாசுக்கு இடம் கொடாமல் வாழ வேண்டும். பாவத்துக்கு விலகினவர்களாக வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நிரம்பி வாழ வேண்டும். இயேசப்பாவை மகிமைப்படுத்தி வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவர்களாக வாழ வேண்டும்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அவர் பாவத்துக்கு விலகினவராகவும் இருக்கிறார். நீங்கள் நான் அப்படிதான் பாவத்துக்கு விலகினவர்களாக வாழணும். யோசேப் என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். போத்திபாருடைய மனைவியே அவனிடத்தில் பாவம் செய்கிறதற்கு அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்தாள். அவனோ வஸ்திரத்தை கழற்றி விட்டு விட்டு அவளை விட்டும் அந்த வீட்டை விட்டு ஓடி போனான். பாவத்திற்கு விலகி போனான் யோசேப்பு. நீங்கள் நானும் பாவத்திற்கு விலகி போக வேண்டும். விக்கிர வழிபாடுகளுக்கு விலகி போக வேண்டும். மற்றவர்களை கொலை செய்கிறதற்கு தூண்டி விடுகிறதற்கு விலகி போக வேண்டும். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை கொலை செய்கிறதற்கு தூண்டி விடுகிற பிசாசின் மக்களும் வேசியின் மக்களும் தேசத்தில் பெருகி இருக்கிறார்கள். அல்லேலூயா.